10ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கான முதல் இலக்கணம் இதுதான் முதல் பாடம். அதாவது எழுத்து சொல், இந்த இலக்கண வகையை தான் இப்ப நாம பார்க்க போறோம். முதல்ல சார்பெழுத்துக்கள் அப்படின்னாக்கா 10 வகைப்படும். நீங்க சின்ன வயசுல இருந்தே படிச்சிருப்பீங்க இல்லையா? சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அவை உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் உகரம், குற்றியல் இகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த 10ம் சார்பெழுத்துக்கள் ஆகும். ஏற்கனவே நீங்க படித்த பாடத்துல இருக்கக்கூடிய சார்பெழுத்துக்கள் தான். இருந்தாலும் 10ஆம் வகுப்புல உங்களுக்கு பொது தேர்வுன்றதால நீங்க எல்லாமே மறுபடியும் நல்லா படிச்சு வச்சுக்கிட்டு எக்ஸாம் எழுத போறது ரொம்ப நல்லது இல்லையா? மதிப்பெண்ல ஒரு மதிப்பெண் கூட குறையாத அளவுக்கு கான்ஃபிடென்ட்டோட நீங்க எழுதுறதுக்கு உங்களுக்கு இந்த இலக்கணம் கண்டிப்பா பயனளிக்கும். அதனால ஒண்ணு கூட மிஸ் பண்ணாம கண்டிப்பா எல்லாமே பாருங்க. அதனால மாணவ மாணவிகள் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இலக்கணம் உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களையும் எனக்கு தெரிவிக்கலாம். இப்போ உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து, இது எல்லாமே சார்பெழுத்துக்கள் அப்படின்ட்டு பார்த்தோம். அடுத்தது அளபடை. அளபடைன்னா எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். உயிரளபடை, ஒற்றளபடை. இலக்கணத்துல அளபடை அப்படின்ட்டு ஏன் கொண்டு வந்தாங்க? அதாவது நம்ம பேசும்பொழுது பேச்சுல சுவாரஸ்யமே இல்லாம இருந்தா நல்லா இருக்காது இல்லையா? நம்ம அப்படியே என்ன, எப்படி, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்றத விட என்ன சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நம்ம அதை ஏற்ற இறக்கத்தோட பேசுறோம். புலவர்கள் கூட கவிதைகள்ல கண்டிப்பாக அதுல ஒரு கவிதை நயத்துல ஒரு மாத்திரைகள் ஒலிக்கப்பட வேண்டும். அந்த ஏற்றம் இறக்கம் இந்த மாதிரி ஒரு மாத்திரை 2 மாத்திரை அப்படின்னு கொண்டு வந்தாதான் கவிதைக்கு அழகு, நம்முடைய பேச்சுக்கு அழகு, அதுல ஒரு இனிமை கலந்திருக்க வேண்டும். அப்படின்றதுக்காக தான் அளபடை அப்படின்ற மாத்திரைகள் மூலமாக அளபடைன்ற பேர் வச்சு கொண்டு வந்தாங்க. இந்த அடிப்படையில தான் அளபடை அப்படின்றது உருவாச்சு. அதனால நம்ம அளபடை அப்படின்றத முதல்ல நீங்க முழுமையா புரிஞ்சுக்கோங்க. அளபடை அப்படின்றது 2 வகைப்படும்னு படிச்சோம். அதாவது உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடை என்றால் என்ன அப்படின்னா, உயிரளபடை செய்யுள்ள ஒரு மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் எந்த இடத்துல வேணாலும் வரலாம். அதில் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் பொழுது நெட்டெழுத்துக்கள் பக்கத்துல அதற்கு ஈடாக ஒரு குற்றெழுத்து வரும், அதன் பின்னால் வரும். அதுக்கு பேர் தான் உயிரளபடை அப்படின்னு சொல்வோம். நீங்க வேணா பாருங்க. உயிரளபடை மொத்தம் 3 வகைப்படும். செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை.
இந்த செய்யுளிசை அளபடையாகட்டும், இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இது எல்லாமே நல்லா பாருங்க. இதுல வந்து எழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கக்கூடிய நெட்டெழுத்துக்கள் வரும்பொழுது அதுக்கு பக்கத்துல ஒரு குற்றெழுத்து வரும். அதை வச்சு நீங்க ஈஸியா கண்டுபிடிக்கலாம் இது ஒரு அளபடை அப்படின்ட்டு. அதுவும் உயிரளபடைன்னு கண்டுபிடிக்கலாம். அதுலயே செய்யுளிசை அளபடைன்னா என்ன, இன்னிசை அளபடைன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது, சொல்லிசை அளபடைன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.